Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். திருத்தணிகை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுடன் இணைந்த திருவாலங்காடு அருள்மிகு வடாரண்யேஸ்வரர் சுவாமி திருக்கோவிலுடைய குரோதி வருடத்திய பங்குனி உத்திர பிரம்மோற்சவ நிகழ்ச்சி நிரல் இதோ. இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்குமே வந்து தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.